விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன் மகன் சேர்ந்தது ஏன் என்று நச்சு என்று பதிலளித்துள்ளார் நடிகர் NASAR அவர்கள். தன் மகன் விஜய் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தது பற்றி நடிகர் NASAR அவர்கள் பல விஷயங்களை மனம்விட்டு பேசியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சென்னை மகாபலிபுரம் அருகே காரில் தனது நண்பர்களுடன் பயணம் செய்து கொண்டிருந்த நடிகர் நாசரின் இளைய மகன் ஃபைசல் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த செய்தி ஒட்டுமொத்த சினிமா உலகே அப்போது உலுக்கி எடுத்திருந்தது. அதன்பின் சிகிச்சை பெற்று வந்த ஃபைசல் தனது ஒட்டுமொத்தமான நினைவுகளையுமே இழந்தார். பல கட்ட சிகிச்சைகளுக்கு பின்னர் அவருக்கு மீண்டும் நினைவு வந்தபோது ஃபைசலுக்கு நினைவில் இருந்த ஒரே நபர் விஜய் தான். அந்த அளவுக்கு உயிராக விஜய் மீது அன்பு வைத்திருந்தார். ஃபைசல் பத்து ஆண்டுகள் கழிந்து இப்போது விஜய் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்துள்ளார். அந்த அளவுக்கு விஜய் மீது எப்படி அன்பு வந்தது, ஃபைசல் மீண்டு எழ எந்த அளவுக்கு விஜய் உறுதுணையாக இருந்தார் என்பது பற்றி NASAR மனம் திறந்து பேட்டி அளித்துள்ளார். NASAR தன் மகன் பற்றி பேசுகையில், நான் பரபரப்பாக நடித்து வந்த காலத்தில் என் இளைய மகன் ஃபைசல் சிங்கப்பூர் போய் கேம் டிசைனிங் தொடர்பாக படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றார். அதன் பின் சைவம் படத்தில் கோழி தொடர்பான காட்சிகளை உருவாக்கினார். அது முடித்த சில நாளில் அவன் மிகப்பெரிய விபத்தில் சிக்கினான். அதில் அவனது நண்பர் கூட உயிரிழந்தார். அதில் பலத்த காயங்கள் ஏற்பட்டு கோமா நிலைக்கு சென்றான் என் மகன். பல காலம் படுத்த படுக்கையாக சிகிச்சை பெற்று வந்தார். என் மகன் விபத்தில் சினிமா துறையே என்னுடன் நின்றது. கமலஹாசன் தான் பல மருத்துவ ஏற்பாடுகளை செய்தார். காவல்துறை சார்ந்த உதவிகளை சரத்குமார் செய்தார். என் மகன் விஜயின் தீவிர ரசிகன். அவனது நடை உடையெல்லாம் விஜய் மாதிரியே இருக்கும். விபத்தின் போது பதினான்கு நாட்கள் கோமாவில் இருந்த என் மகனுக்கு பல விஷயங்கள் மறந்து போய்விட்டன. சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று உயர் சிகிச்சை அளித்த பின் அவன் கண்விழித்து பார்த்தபோது அம்மா அப்பா என யாரையும் சொல்லவில்லை, விஜய் என்ற பெயரை தான் சொன்னான் என்ற உண்மையை பல ஆண்டுகள் கழிந்து மதன் கௌரி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியின் மூலம் வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தி இருக்கிறார் NASAR. இவரது மனைவி மனநலம் படித்தவர் என்பதால் மகன் விஜயை நினைவு வைத்திருக்கிறான் என்பதை அறிந்து அவருக்கு விஜய் படங்களை போட்டு காட்டியிருக்கிறார். அதன் மூலம்தான் பழைய நினைவுகள் திரும்பியுள்ளன. அதனை அறிந்த விஜய் NASAR மகனை பார்க்க விரும்பியிருக்கிறார். நேரில் வந்து பார்த்த பிறகு உற்சாகம் அடைந்துள்ளார் NASAR மகன். ஆகவே பலமுறை நேரில் வந்து சந்தித்து பேசி அவர் மனநிலை முன்னேற உதவியிருக்கிறார். விஜய் கட்சி தொடங்கிய செய்தியை அறிந்ததும் ஃபைசல் தானாகவே முன்வந்து பெற்றோரிடம் எதை பற்றியும் விவாதிக்காமல் கட்சியில் உறுப்பினராகி இருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு இளைஞரின் வாழ்க்கையில் விஜய் இருந்துள்ளார்.